நான்காம் வாய்ப்பாடு.
நான்காம் வாய்ப்பாடு.
நான்கு.
நான்கு.
ஓர் நாலு நாலு.
ஓர் நாலு நாலு.
ஈர் நாலு எட்டு.
ஈர் நாலு எட்டு.
மூ நாலு 12.
மூ நாலு 12.
நன்னான்கு 16.
நன்னான்கு 16.
ஐ நாலு 20.
ஐ நாலு 20.
ஆறு நாலு 24.
ஆறு நாலு 24.
ஏழு நாலு 28.
ஏழு 28.
எட்நா 32.
எட்நா 32.
ஒம்பைட்னா 36.
ஒம்பைட்னா 36.
பத்நாலு 40.
பத்நாலு 40.
ஓர் நாலு நாலு.
ஓர் நாலு நாலு.
ஈர் நாலு எட்டு.
ஈர் நாலு எட்டு.
மூ நாலு 12.
மூ நாலு 12.
நா நாலு 16.
நா நாலு 14.
16.
16.
ஐ நா 20.
ஐ நா 20.
ஆறு நாலு 24.
ஆறு நாலு 24.
ஏழு நா 28.
ஏழு நா 28.
எட்நா 32.
எட்நா 32.
ஒம்பைட்னா 36.
ஒம்பைட்னா 36.
பத்னா 40.
பத்னா 40.